கொண்டாடுகிற பொழுது ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. ஏனென்றால் இது இந்த இந்திய கலாச்சாரத்திலே தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு மகிழ்ச்சியை தருகிற ஒரு அஹ், விழாவாக அமைந்திருப்பதால் இந்த விழா தொடங்குகிற பொழுதே அது மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு விழாவாக இருக்கிறது. அதுதான் காரணமே. இந்த காரணத்தை யார் கொண்டு வந்தார் என்கிறதைத்தான் நாம் அனைவரும் ஒன்று கூடி தியானிக்க திருச்சபை நம்மை அழைக்கிறது. அதுதான் படைத்தவர். படைத்தவரை நினைத்து பார்க்கிற ஒரு நாளாக, படைத்தவர் படைத்தவற்றின் வழியாக படைத்த மக்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நினைத்து பார்க்கும்படியாக இந்த நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கும் நம்முடைய இஸ்ரேல் மக்களுக்கும் பெரிய ஒரு தொடர்பு, தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு உறவு இந்த திருவிழாவிற்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இருக்கிறது என்றால் அது மிக மிகையாகாது. ஏனென்றால் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரால் பணிக்கப்பட்டார்கள். எகிப்திலிருந்து நீங்கள் வெளியே வந்து நீங்கள் உங்களுடைய அந்த சுதந்திர நாட்டிற்கான அந்த கானான் நாட்டிற்கு போகிற பொழுது அங்கே உங்களுக்கு என்று இடமில்லை, ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட இடம். அந்த வயலிலே நீங்கள் புதிதாக பயிரிடுகிற பொழுது அந்த வருகிற முதற் பலனை உங்களுக்கு என்று இல்லாத ஒரு நாட்டை உங்களுக்கு கொடுத்த அந்த ஆண்டவருக்கு படைத்து அவர் உங்கள் மேல் காட்டின கருணைக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் என்ற ஒரு வழக்கம் இஸ்ரேல் மக்களிடம் இருந்ததை நாம் பழைய ஏற்பாடுகளிலே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, விடுதலை பயண நூலிலும் சரி, எண்ணாகமத்திலும் சரி, உப ஆகமத்திலும் சரி, தொடர்ந்து நாம் பார்க்கிற காரியங்கள், நீ ஒரு நாட்டிற்கு போகும் பொழுது ஆண்டவர் உனக்கு என்று கொடுக்கிற காரியங்களிலே நீ அவரை நன்றி செலுத்து மகிமைப்படுத்து என்ற காரியங்கள் அடிக்கடி வருகிறதை பார்க்கிறோம். இங்கு அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருமே வெறும் கையராய் இந்த உலகத்திற்கு வந்தோம். குடும்பத்தை யாருன்னு தெரியாது, அப்பா அம்மாவை யாருன்னு தெரியாது, சொந்த பந்தம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓ இவங்க தான் எனக்கு அக்கா தங்கச்சியா, இவங்க தான் எனக்கு அண்ணன் தம்பியா அப்படின்னு சொல்லி பிறந்ததுக்கு பிற்பாடு நமக்கு விவரம் தெரியும் வரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு காரியமாக இருந்தது. அதை போலத்தான் வீடும் வாசலும் சொத்தும் எல்லாமே.
இவை எல்லாம் எங்கிருந்து வந்தது என்ற என்ற ஒரு நினைவை இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவிழாவானது வைக்கப்படுகிறது. அன்புக்குரியவர், யாராவது பிறந்தோடனே வா பட்டுப்புடவையும் அதை இதையும் போட்டு வந்தோம், இல்லை தங்கத்தை போட்டு வந்தோமா? இல்லை. இவையெல்லாம் எங்கிருந்து வந்தது என்பதை இன்றைக்கு நினைத்தால் போதும். அந்த நினைத்து அதை கொடுத்தவருக்கு நீ நன்றி கடன் பட்டிரு என்பதை சொல்லுகிற வழிதான் இந்த ஆல்டருக்கு முன்பாக நாம் படைத்திருக்கிற இந்த பொங்கல் வழியாக நம் ஆண்டவருக்கு நாம் நன்றியை ஏறெடுக்கிறோம். அன்புக்குரியவர், நன்றி சொல்லுகிற ஒரு நேரத்தில் நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன சொல்கிறோம்? இந்த அரிசியும் சர்க்கரையும் கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லவில்லை. மாறாக நாம் வணங்குகிற ஆண்டவர் அவர் நல்லோருக்கும் தீயோருக்கும் மழை பொழியச் செய்கிறார், நேர்மையுள்ளோருக்கும் நேர்மையற்றோருக்கும் கதிரவனை உதிக்கச் செய்கிறார். இந்த காரணத்துக்காகத்தான் நாம் அவருக்கு நன்றி கூறுகிறோம். இவ்வளவு பெரிய ஒரு பண்பு நலனை அவர் வைத்திருக்கிறார் பாருங்க. நேர்மையானவருக்கும் நேர்மையற்றவருக்கும், நன்றி உள்ளோருக்கும் தீமை செய்பவருக்கும் அவர் தொடர்ந்து நல்லவராக இருக்கிறார் என்பதற்காக நாம் இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஏனென்றால் எவ்வளவு பொறுமையை அவர் காட்டினார், எவ்வளவு இரக்கத்தை காட்டினார், எவ்வளவு தயை கூர்ந்தார், எவ்வளவு உதவிகளை அவர் செய்தார், எவ்வளவு காலம் அவர் உடனிருந்தார். இத்தனைக்கும் நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, நீர் என்னோடு இருந்தீர், நீர் என்னோடு இருந்தீர். அதை வெளிப்படுத்த இந்த பொங்கல்.